Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த டாபிக் நம்ம பார்த்துருக்கோம், தமிழ் ஆர்ஜின் English வேர்ட்ஸ். அதாவது தமிழிலிருந்து பெறப்பட்ட ஒரு சில ஆங்கில வார்த்தைகளை வந்து நம்ம போன வீடியோஸில் பார்த்துருந்தோம். அதோட continuation which means part two தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம எப்பயுமே தமிழ் வேர்ட்ஸ் தான் ரொம்ப பழமையான மொழி, தமிழ் மொழி தான் பழமையான மொழி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தமிழ் மொழியிலேருந்து ஆங்கில வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் எடுத்து பயன்பாட்டில் இருக்கிறது, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வேர்ட்ஸ் தான் நம்ம பாஸ்ட் வீடியோவை பார்த்துருந்தோம். நிறைய பேர் எக்ஸ்ட்ராவாக எனக்கு தெரியாத வார்த்தைகள்லாம் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you for that. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே கண்டினியூஸாக தேவைப்படுது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்துலேயே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, you will get notified. இன்றைக்கி என்ன புது வேர்ட் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணைக்கட். ஃபஸ்ட் வேர்ட் அணைக்கட். தமிழில் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ரிவர் ஃப்ளோ ஆகிட்டு வர தண்ணியை டேம் போட்டு நம்ம மடக்கி வைக்கிறது, டேம் போட்டு கட் பண்ணி வைக்கிறது அணைக்கட், டேம். கூலி, கூலி. ஸோ தமிழில் கூலிக்கு வேலை செய்கிறோம், கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா வேஜஸ், பேமெண்ட் ஃபார் ஒர்க். நம்ம செய்கிற வேலைக்கு என்ன பேமெண்ட் பண்ணுறாங்களோ அது கூலி தொழில், கூலி வேலைக்கு போகிறவங்கள கூலி. ஸோ அந்த வேர்டும் இங்கிலீஷில் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். coir, coir தமிழில் கயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது தென்னை நார் யூஸ் பண்ணி நம்ம வெளியில் எடுக்கிற அந்த நார் கயிறு, coir, ஆர்ஓபிஇ ரோப் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். கொப்ரா, கொப்ரா. இப்போ இதுலேயே சிஓ பிஆர்ஏ போட்டால் அது கோப்ரா, கிங் கோப்ரா கிடையாதுங்க. நான் யூஸ் பண்ணுற வேர்டு கொப்ரா. கொப்ரா அப்படின்னு சொன்னால் தமிழில் கொப்பரை சொல்லுவாங்களா. ஸோ கோகனட் வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டு இருந்தா, தேங்காய் ரொம்ப காஞ்சு போயிட்டு இருந்தா காய்ந்த தேங்காவை கொப்பரை தேங்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வேர்டு இங்கிலீஷில் இருக்குங்க, copra, dried coconut. Candy, very familiar word இல்லை, கேண்டி. இப்போ நம்ம சொல்கிறது சாக்லேட், ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவோம். அமெரிக்கன் English வேர்டு கேண்டி. ஆக்சுவலாக அந்த வேர்டே தமிழில் கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டு, கண்டு அப்படின்னு சொன்னால் கிறிஸ்டலைஸ்டு சுகர், அதாவது கற்கண்டு. சுகர் வந்து ரொம்ப கட்டியாக இருக்குது, கிறிஸ்டலைஸ்டு சுகரை வந்து கண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வேர்டு இங்கிலீஷில் தாங்க கேண்டி. கேண்டி கிரஷ் விளையாடுவீங்கல்ல. டீக், டீக், டீக் அப்படின்னு சொல்கிறது தேக்கு. இப்போ டீக் உட் அப்படின்னா தேக்கு மரம் இல்லைங்களா. ஸோ அப்போ டீக் அப்படின்ற வேர்டு நம்ம தமிழில் யூஸ் பண்ணுற தேக்கு அப்படின்ற மரம் தாங்க.
இப்போ நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தமிழ் வார்த்தைகள் தான். பட் இது எல்லாமே இங்கிலீஷ்லேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதே ப்ரொனன்சியேஷனில் கொஞ்சம் லிட்டில் சேஞ்சஸோடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் புதுசாக தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம அடுத்த டாபிக் புதுசாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற உங்களோட சஜஷன் இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வீடியோஸ் நம்ம பார்த்துட்டே வரலாம். கிளாஸஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்ஸ் அண்ட் ஆல்சோ அடல்ட்ஸ் எல்லாருக்குமே கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்குது. கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக நடக்க போகிற இல்லை நடக்க இருக்கிற T R B exams, T N P S C exams, TET எக்ஸாம்ஸ்க்கு English ரிலேட்டடாக ஒன் மார்க் கொஸ்டின்ஸ்க்கு எதனா டவுட் இருக்குது, இந்த டாபிக் வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த டாப்பிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ that உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Support my channel. First time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.